உன்னை விட ஒரு விசேஷமான ஒரு குருவை பார்த்தேன். குரு தரிசனம் கச்சிச்சி, குரு தீர்க்க தரிசனம் கச்சிச்சி, இறை தரிசனம் கச்சிச்சி, இறை தீர்க்க தரிசனம் கச்சிச்சி. சொல்லணுமா இல்லையா? வாங்க. இல்லை நான் புரிஞ்சுக்கினேன், என்கிட்ட நீங்க பேசுங்க, நீங்களும் கூட புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்கிட்ட பேசி புரிஞ்சு நாளுமா கூட அங்க போங்கன்னு சொல்லலாம் தானே. ஒரு இருக்கணும் வரல. இப்ப குருனா யாரு? இப்ப தெரிந்த
டேய் எச்ச ஒத்த நீ நேரா பெரிய மயிரே, நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும். அவனுக்கு ஏதோ அவனு கட்சிக்கு போச்சு, அதையும் அவன் உங்ககிட்ட அவனு சொல்லணும். அதை முதல்ல நீ யார் பொறுப்புங்க சொல்லு, அதை முதல்ல சொல்லு. குருவா நீ? மயிறு குரு இல்லைன்ற, அவன் ஏத்துனவனா தப்புன்ற. அப்போ என்ன மயத்துக்கிற அவன் வந்து உங்ககிட்ட பேசணும்? அவன் வந்து ஏன் உங்ககிட்ட பேசணும் சொல்லு? நீ நான் அவன் விட பொறுப்பா எச்சையா? பொறுப்பா எச்சையா சொல்லு. நீ எச்ச, நான் சொல்றேன், டிக்ளேர் பண்றேன். உன் ஆடியோ இருக்கு, இதுக்கு ரிலீக் அவுட் பண்ணட்டுமா? நீ உன் ஒய்ஃபை என்ன பேசுனீங்க? நீங்க கழுவு தெரிஞ்சுக்காத பேசுனீங்க நீங்க அவங்க கிட்ட. அந்த ஆடியோ என்கிட்ட இருக்கு. அமிச்சானுங்க இன்ஃபார்மர் அமிச்சிட்டான் எனக்கு. உன் ஆடியோ லைனா இருக்குது. நீ கட்சியில என்ன நான் பேசுனா, என்ன நான் திருட்டு வேலை பண்ணியிருக்கிற, மக்கள் காசு என்ன நான் பண்ணன்றது மொத்தத்தையும் இருக்குது. வார வாரம் ரிலீஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி நெக்கலா பேசியிருந்தேன், புரியுதா? வார வாரம் ரிலீஸ் ஆகணும், அதை தான் திருப்பி சொல்றேன் உனக்கு. உசாரு உசாரு. அதை நான் எங்க கோர்ட்ல சப்மிட் பண்ணுங்க வச்சுன்னு இருக்கேன் எல்லாத்தையுமே, புரியுதா? எல்லாம் இருக்குது ராஜா, வார வாரம் ரிலீஸ் ஆகும். வாயை சூத்த மூடி கம்முனு இருந்தேன்னா உனக்கு நான் மரியாதை உனக்கு. ஏதோ ஏமாந்தவனை ஏமாத்தி நான் போய் கம்முன்னு போயிடு. லாஸ்ட் வாரம் நீ.
அவர்கிட்ட என் மனைவி, இவங்க வந்து கவிதா, கவிதா மாமா கிட்ட ஏம்மா வரமாட்டியா? கவிதா இவங்க தான். இப்போ இவங்க வந்து கவிதா பேர்லேயே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, என் பேர்லேயே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பண்ணிட்டோமா அவங்கள. என்ன பண்ணாங்க அப்படின்னா அது உண்மை விசாரிச்சுல போடணும். அம்மா உன்னை கூப்பிட்டு விசாரிச்சாங்களாம்மா?
இல்ல, விசாரிக்கல.
விசாரிக்கல. யார் ஆண்டில் ரமேஷ் ஒரு விஷயம் ஃபோனும் பண்ணல.
ஃபோனே பண்ணல. இல்ல இல்ல இல்ல, ஃபோன்லாம் பண்ணல.
எஃப்ஐஆர் போட்டு எவ்வளோ நாள் ஆகுது போட்டிருக்கேன்?
இது சம்பந்தமா எதுவுமே பண்ணல. 8ஆம் தேதியே போட்டிருக்காங்க. இன்னைக்கு தேதி 17.
இன்னைக்கு 17. ஸோ இது வரைக்கும் எங்களை கூப்பிட்டு எந்த விசாரணையும் பண்ணலை. எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி விசாரணை பண்ண வேண்டிய அதிகாரி ஆண்டனி ரமேஷ் அவர் தானே போட்டிருக்காங்க எஃப்ஐஆர் காப்பி.
ஆமா ஆமா, ஆண்டி.
எஃப்ஐஆர் காப்பி வேணால் ஷேர் பண்ணுறேன். யார் யார் பார்க்குறீங்களா கேட்டிங்கன்னா ஷேர் பண்ணுறேன் குரூப்லேயே பாருங்கள். பத்திரிக்கை வந்து போட்டுன்னு தான் இருக்கேன். இப்போ ஏகப்பட்ட பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இப்போ T2வில் கொடுக்குறாங்க, அந்த மாதவத்தில் கொடுக்குறாங்க, அவர் புழலில் வந்து சிவயோகி வச்சு கொடுக்குறாங்க. சிவயோகிக்கும் அவருக்கு என்ன தொடர்புன்னு தெரியல எனக்கு. சிவயோகிக்கும் கோபாலகிருஷ்ணனுக்கும் தொடர்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும். அவர் வச்சு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. மாலா என்ன பேசிருக்கு? மாலான்னு ஒரு பொம்பளை, அது சிவயோகி கூட இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஆள் மேலே எவ்வளோ பேர் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? எதுக்காக அது மேலே கொடுக்குறீங்க? ஞான தியான மையத்துக்கும் யோகா குடியிருக்கும் என்ன பிரச்சனை? ஞான தியான மையம் வளரக்கூடாதுன்னு சிவயோகி நினைக்கிறாரு. அதனால் அவர் சில விஷயம்லாம் பண்ணுறாரு. இதெல்லாம் வழக்கு விசாரணையில தான் தெரியும். விசாரிக்க வேண்டியது தானே. விசாரிக்காமல் கேஸை போட்டு உள்ளே தள்ளுறோம்னா அப்போ எவ்வளோ காசு வாங்கினீங்க நான் கேட்ப தானே செய்வேன். ஏன் சார் காசு வாங்கினீங்களா இல்லையா? கேட்பேனா? கேட்க மாட்டேனா? கேட்கக்கூடாதா? அப்போ எப்படி வழக்கு விசாரணை இல்லாமல் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடணும் தானே. ஃபஸ்ட்டு தடவை என்னை ரிமாண்ட் பண்ணீங்க ஆண்டலின்.
குரு கலையரசன், திரு குரு கலையரசன் இந்த புறம்போக்கே கையெழுத்து போட்டு அவனை சேர்த்துக்கிட்டு அவன் உள்ள வந்தவொடனே கேள்வி கேட்டுப்படான். அவன் காசை கேட்டிருக்கான். நான் காசு கொடுத்தவங்க என்ன பண்ணீங்க கட்சிக்கு, என்னென்ன கொடுங்க சொல்லுங்க, எவ்வளவு நிதி இருந்து கொடுங்க, நான் இனிமேல் கட்சி தலைவர், நான் பொறுப்பு ஏத்துக்கிறேன்ட்டு. அவனை என்ன பண்ணிக்கிறான் பாருங்க. அவன் லூசு தான், விட்டுரு அந்த வேற கதை. அதுக்கே அவன் கேட்ட காசை கொடுப்பான். அவன் கொடுத்த காசு தானே கேட்கறான். அவன் கொடுத்த காசு பிளஸ் கட்சியில எவ்வளவு இருக்குது காசு நிதினா இவர் நெவிலா போல் காட்ட மாட்டாரு. எதுவும் அவர் போன மாதிரி என்ன பண்ணா அவன் மேலேயே போய் கேஸை போட்டு அவன் தான் ஒன்று இருக்குது போல இருக்குது, அவன் கூட சேர்ந்துங்கன்னு அந்த பொய் கேஸ் போகிற அவனை கூட சேர்த்துக்கின்னு போய் வேற மாதிரி ஒரு கேஸை கொடுத்து அவனை உள்ளே வச்சுக்கான். இப்போ அவன் வெளியே வந்தால் தான் இருக்குது இவருக்கு தலைவருக்கு. அவன் விட்ட ஆயோ நிறைய இருக்குது என்கிட்ட. அவன் பேசி வச்சுக்கிறான் அவ்வளோ மொத்த சீக்கிரம் இறங்கி வச்சுக்கிறான் அவன். இந்த ராஜா தான் வாரம் வாரம் ரிலீஸ் பண்ண முடியும். வேணாம், அப்புறம் உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? அதுக்கு தான் நான் அது பண்ணாமல் இருக்கிறேன். இதே ஓவராக கொண்டதுன்னா எடுத்து கூட வேண்டியதான் வரும், பார்த்துக்கோ. வீடியோ போடுறது ஈஸியில் ராஜா. வீடியோ உன்ன மாதிரி உரம் போக்குங்களை, இந்த எச்சைங்களை, சாக்கரைங்களை வந்து எப்படின்னா இப்படிதான் களை எடுக்கணும். களை எடுக்கிறதுக்கு நேரெல்லாம் வந்து எங்க புனித தன்மையை நாங்கள் இறக்கக்கூடாது விரும்பல, புரியுதா? மக்கள் பாவம், உன்னை நம்பி ஒரு மக்கள் நீ பண்றது சமூக விரோதத்தனம். கடவுள் சமூகத்திலே விரோதம். அந்த ஒரே காரணம் தான் உன்னெல்லாம் மறைஞ்சு வந்து அடிக்கிறது காரணம் அதுதான். நேரில் அடிக்கிறது எவ்வளோ நேரம் உன்னை எங்க போற எங்க வர்றதுக்கே என்ன இருக்குது? எல்லாமே சட்டப்படி நடக்கணும்னு தான் பார்த்துன்னு இருக்கிறோம். மறைஞ்சிருந்து தாக்குறதும் 64 கலைகள்ல ஒண்ணு, தெரிஞ்சுக்கோ சரியா? எனக்கு பாராட்டுதார நீ திருட்டு நாயே.
Ride on your disco stick. Let's have some fun. This beat is sick. I wanna take a ride on your disco. I wanna kiss you, but if I do, then I might miss you, babe. It's